இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எபிசோடு வந்துட்டு சூப்பராக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமியை தான் காமிச்சிட்ருக்காங்க. தீபா பற்றி இப்படி நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கஷ்டப்படுத்தியிருப்பாங்களா, அதிலே யோசித்து பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நீ வீட்டுக்கெலாம் சுத்தமாக செட் ஆக மாட்டே அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க இல்லையா. அத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்துட்டு மாறிக்கிறேன் அத்தை, உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு சொல்லுங்கள், அந்த மாதிரிலாம் நான் என்னை மாற்றிக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா கெஞ்சிருப்பாங்க. உன் கலரு உன்னோட ஸ்டேட்டஸு எதுவுமே என் பிள்ளைக்கும் என் வீட்டுக்கும் வந்துட்டு தகுதியானது இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசி கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் யோசிச்சுட்டே வந்துட்டு சாமி முன்னாடி வர்றாங்க. கடைசியில் நீ கொடுத்த தாலி தான் தீபாவோட கழுத்தில் ஏறி இருந்திருக்கு, நான் தான் தெரியாமல் அந்த பொண்ணை வந்து இப்படிலாம் தப்பாக நினச்சிட்டேன், தப்பாக பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. தீபா வந்துட்டு கஷ்டப்படுத்தியிருப்பாங்களா, அதெல்லாம் நினச்சி கடைசியில் கார்த்திகேத்த பொண்ணை தான் நீ கொண்டு வந்திருக்க, என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இருந்தாலும் நான் தீபாவை கஷ்டப்படுத்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிறாங்க. அடுத்த சீனில் கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போகிறாங்க. ஆஃபீஸில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கேபினுக்கு வர்றாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்க, தீபா மேடம் நல்லா இருக்காங்களா சார், டேரக்டர் வந்துட்டு பாட வைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, நல்லபடியாக பாடினாங்களா அப்படின்னு கேட்க, சூப்பராக பாடினாங்க, இன்னும் நிறைய சான்ஸ் வரும்னு சொல்லியிருந்திருக்காங்க, அவரே வந்துட்டு பாராட்டினாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா மேடத்தை நினச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார், அவங்களால நம்ம எஃப்எம்கே பெருமை தான், அது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்துட்டு எவ்வளோ தூரம் உங்கள் ஒய்ஃபுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, தீபா மட்டும் கிடையாது, தீபா மாதிரி இருக்கிற எல்லா சிங்கர்ஸுமே வந்துட்டு நம்ம எஃப்எம் மூலயமா பெரிய ஆள் ஆகணும். நான் இந்த எஃப்எம் ஆரம்பித்தது காரணமே எத்தனையோ வந்துட்டு கஷ்டப்படுறவங்க வெளியில் அவங்களோட பாட்டு திறமையை வெளிக்காட்ட முடியாமல் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம எஃப்எம் மூலயமா அவங்களுக்கு வெளியில் கொண்டு வரணும், அவங்களுக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சார் உங்களோட எண்ணம் ரொம்ப பெருசு சார் அப்படின்னு சொல்ல, சரி அதுக்கான வேலையெல்லாம் நீங்கள் பாருங்கள், நாளைக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுங்க, எல்லா இடத்துலையும் சொல்லுங்கள், பாடுறவங்க வந்து பாடட்டும், நம்ம வந்துட்டு ஒரு காம்படிஷன் மாதிரி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சூப்பர் சார், அதுக்கான வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துடுறோம் சார், அதெல்லாம் பக்காவாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்து வந்துட்டு ஸ்ட்ரீட்டில் ஒரு லேடி வந்துட்டு தூத்துட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு பாட்டு படிச்சிட்டு இருக்காங்க. மயில் போல பொண்ணு ஒன்று அந்த சாங் படிக்கிறாங்க. எனக்கு இந்த சாங் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அந்த சாங் படிச்சுட்டு இருக்கா கார்த்தி வந்துட்டு அந்த பக்கம் கிராஸ் ஆகுறாங்க. சாங்கை கேட்டதும் ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுறாரு. விறு விறுன்னு இறங்கி போகிறாரு. என்ன சார் அப்படின்னு கேட்க, நீங்கள் நல்லா பாடுறீங்க, ஏன் நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் ட்ரை பண்ணலையா பாட்டுக்கு அப்படின்னு கேட்க, எங்கே சார் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அடுத்தே ஒரு குழந்தை வந்துருச்சு, அடுத்து எங்கே சார் நம்ம இந்த பாட்டு அது இதுன்னு அப்படின்னு சொல்ல, நீங்களாம் பாடிருந்தீங்கன்னா நல்ல பெரிய சிங்கராக இருப்பீங்க, உங்களுக்கு அவ்வளோ ஒரு குரல் வளம் இருக்குது அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. எங்கேருந்து சார் குடும்பங்குட்டியை பார்க்குறதுக்கே நேரம் போக மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி போட்டி போடுற இடத்துக்குலாம் நம்ம போக முடியுமா சார், பணக்காரங்களாக இருப்பாங்க, நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அதை பற்றிலாம் நினைக்காதீங்க, இந்தாங்க என்னோட ஆஃபீஸ் கார்டு, நீங்கள் இதுக்கு நாளைக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து வந்துட்டு கார்த்தி ஸ்னேகா கால் பண்ணி சொல்கிறாங்க, நான் வந்துட்டு வரும்போது ஒரு லேடியை பார்த்து அவங்கள ஆஃபீஸ் வர சொல்லியிருக்கேன், நீங்கள் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிடு. சரின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்து வந்துட்டு நம்ம கார்த்தி வந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒரு பைக் மேலே வந்துட்டு மோதிடுறாங்க.
அவரோட பர்ஸ் வந்துட்டு கீழே விழுந்துருது. ஐயோ கார்த்தி வந்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ரியா ஃபோட்டோ இருக்குது. அப்புறமேடி ஆனந்த் கூட இருந்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு யோசித்த மணிக்கே அந்த பர்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. அவரும் வந்துட்டு கீழே விழுந்தவர் எந்திச்சு இப்படி கையில் உள்ள மண்ணெல்லாம் தட்டி விட்டுட்டு என்ன சார் அப்படின்ற மாதிரி கேட்க, என் ஃபோட்டோ அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க யார் உங்களோட ஒய்ஃபா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஏன் சார் உங்களுக்கு தெரியுமா என் ஒய்ஃப் அப்படின்னு கேட்க, ஆ தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி சார் அப்படின்னு கேட்க, இல்லை சும்மா ஒரு ஃப்ரெண்டு மூலயமா தெரியும், இவங்க இப்போ உங்கள் கூட இல்லையா அப்படின்ற மாதிரி கார்த்தி நைஸாக தெரியாத மாதிரி கேட்குறாங்க. இல்லை சார் எனக்கு என் ஒய்ஃபுக்கும் செட் ஆகலை, கருத்து வேறுபாடு, அதனால டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி பிரிஞ்சுட்டோம் சார் அப்படின்னு சொல்ல, ஏன் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. அவள் வந்துட்டு லக்ஸுரியாக வாழணும்னு ஆசைப்பட்டா சார், நான் வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், நார்மலாக வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன வேலை தான் இருக்குது, அதை வச்சு தான் நான் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் அவள் வந்துட்டு பணக்காரங்களாக இருக்கணும்னு நினைக்கிறா, பெரிய வீடு வேணும், கார் வேணும், அவள் தனியாக வீடு பார்த்து போகணும், அவள் இஷ்டத்துக்கு வந்துட்டு பணம் செலவழிக்கணும்னு நினைக்கிறா சார், அதை என்னால் முடியலை, அதனால அவள் என்னை விட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்ற மாதிரி வாங்கி வச்சுக்கிறாங்க கார்த்தி. அடுத்து வந்துட்டு ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு அந்த சிங்கர் ஏன் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸ்னேகா வர்றாங்க. சார் எல்லாம் ரெடி சார், அவங்க வந்தால் நம்ம பாட வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, சரி அவங்க காணும் இருங்க நானே வீட்டுக்கு போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடை தேடி தான் போகிறாங்க. அங்கே போய் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி கூட்டி தொடப்பாங்கல்ல, அவங்க இருக்காங்களா, வீடு எது அப்படின்னு கேட்க, ஓ பாட்டு ராணியா அந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க ஹஸ்பண்டு அவங்களும் நின்றுட்டு இருக்காங்க. சார் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட, ஏங்க உங்களுக்கு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹஸ்பண்டு தான் சார் வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க ஒய்ஃபோட ஆசையை நிறைவேற்றுறது ஹஸ்பண்டோட ஒரு கடமை தானே அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது, அதெல்லாம் பணக்காரங்க பாடுறது, எங்களுக்கெல்லாம் இது வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரி நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன் உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்ல, அவங்களோட பொண்ணும் சொல்கிறாங்க, அப்பா அம்மா பாடட்டும்பா அப்படின்னு சொல்ல, உனக்கெல்லாம் எதுவும் தெரியாது அமைதியாரு அப்படின்னு சொல்லிடுற கார்த்தி அங்கேருந்து சோகமாக போயிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.